உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு மீனாட்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் மீனாட்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் வேந்தர் திருமதி ஜெயந்தி, முதல்வர் டாக்டர் ராஜசேகர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சமுதாய மருத்துவத்துறை தலைவர் பேராசிரியர் மருத்துவர் சங்கர் தலைமையில் உதவி பேராசிரியர் மருத்துவர் சக்திவேல் முன்னிலையில் சமூக மருத்துவத்துறை நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் உன்னத் பாரத இயக்கம் சார்பில் காரை துணை சுகாதார நிலையத்தில் 50க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் தாய்ப்பாலின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு உயரம், எடை, மானுடவியல் பரிசோதனை செய்யப்பட்டு சத்தான ஊட்டச்சத்துடன் காணப்பட்ட முதல் 3 குழந்தைகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. பங்கேற்ற தாய்மார்கள் அனைவருக்கும் பரிசு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம், துணைத் தலைவர் கவிதா டில்லிபாபு மற்றும் வார்டு உறுப்பினர்கள் பங்கேற்று பரிசுகளை வழங்கினர். இந்த நிகழ்விற்கு கிராம சுகாதார செவிலியர் மற்றும் மகளிர் குழுவினரும் ஒத்துழைப்பு நல்கினர்.